ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் சிலம்பத்தில் அடிப்படையான சுற்று முறைகளோட பொருள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சிலம்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு சுற்று முறைகளுமே நம்ம வந்து எதிராளியை அடிக்கிற விதமாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அதுதான் பொருள். அந்த அடிக்கிற விதமாக இருக்கிற அடிப்படை சுற்றுகளை சில ரொட்டேஷன் சொல்லித்தரேன், அதை எப்படி தடுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன், வாட்ச் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட்டு வெளி சுற்றுன்னு நம்ம பண்ணுவோம். பாருங்க, இது வெளி சுற்று, இது வெளிவாரல்னு சொல்லுவோம், வெளி வெட்டுன்னு சொல்லுவோம். சரிங்களா? இது நாடி அடின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்போ இது இதோட பொருள் என்ன, இது எதுக்கு பயன்படும் அப்படின்னு நான் சொல்றேன் பாருங்க. இப்போ எதிராளியோட உடம்பு உடல் பகுதி இருக்கு இல்லையா, அதில் வந்து பாருங்க கரெக்டா இந்த தோள்பட்டை காது, தோள்பட்டை காது, வெளி சுற்று பாருங்க, இரண்டு பக்கமும் பண்ணுவோம், வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு பக்கமுமே நம்ம பண்ணுவோம். ஓகேங்களா? வலது பக்கம் பண்ணும்போது இந்த தோள்பட்டையை தொடுவோம், அல்லது காது, தோள்பட்டை காது. ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம வந்து அட்டாக்கிங் டைப்ல பண்ணுவோம். இதுதான் நம்ம வெளி சுற்று. பொருள் வந்து இதுதான் பாருங்க, தோள்பட்டை அல்லது காது அடிக்கிறோம், தோள்பட்டை அல்லது காது, இதில் தான் படும். சரிங்களா? ஸோ இதை வந்து நம்ம நாடி அடியிலையும் பண்ணலாம். ஓகேங்களா? நாடி அடியிலையும் பண்ணலாம். நான் உங்களுக்கு தோள்பட்டை அந்த காது அந்த டைப்ல மட்டும் சொல்றேன். ஓகேங்களா? இப்போ இதை எப்படி தடுக்கணும்னு பாருங்க. இப்போ நம்ம ரொட்டேஷன் பண்ணும்போது இப்படி தான் பண்ணுவோம். இது எப்படி தடுக்கணும்னா பாருங்க, அவ்வளோதான், அவ்வளோதான். கொம்புக்கு பாருங்க, கீழ இருந்து மேல் நோக்கி வரணும், அப்பதான் பிளாக் வந்து கரெக்டா ஆகும். பாருங்க, one two three four five, அவ்வளோதான். புரியுதுங்களா? ஸோ இப்படிதான் வெளி சுற்ற நம்ம டச் பண்ணுவோம், பிளாக் பண்ணுவோம், அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட் ஒன் உள் சுற்று. இதை உள்வெட்டு, தலையடி அப்படின்னு சொல்லலாம். ஸ்ட்ரைட்டான இப்போ பாருங்க, உள் சுற்று எதுக்கு, எப்படி எதிராளி அட்டாக் பண்ணுவோம்னா பாருங்க, நேராக தலையை டச் பண்ணுவோம். ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை எப்படி நம்ம தடுப்போம் அப்படின்னா பாருங்க, ஒன்று இரண்டு மூன்று நான்கு, மூவ் பண்ணோம்னா one two three four five six seven eight, அவ்வளோதாங்க, முடிஞ்சு. செகண்ட் ஒன் முடிஞ்சிருச்சு. இப்போ தேர்ட் ஒன் தலைவாரல். பாருங்க, ஸோ இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. இதோட பொருள் என்ன அப்படின்னா, இது வந்து ஆக்சுவலாக ஒரு தடுப்பு சுற்று. ஓகேங்களா? ஆப்பனன் குத்த வருவாங்க, குத்த வர்றதை நம்ம தடுக்கிறோம். சரிங்களா? இப்போ வெளி பட்டன் டச் பண்ணு, சோலார் ஃபிளெக்ஸ்னா இப்போ குத்துறாங்க இல்லையா, குத்து கொஞ்சம் பின்னாடி. ஆ, இப்போ குத்த வரும்போது பாருங்க, டச் பண்ணு, அவ்வளோதான். பொறுமையா டச் பண்ணு, டச் டச், ஒன் டூ த்ரீ ஃபோர், அவ்வளோதான். புரியுதுங்களா? தலைவாரலோட பொருள் வந்து இதுதான், குத்த வரும்போது தடுக்கிறது. ஆனால் நம்ம ப்ராக்டிக்கலாக பண்ணும்போது எப்படி இருக்குன்னா, இப்போ குத்தம் இவ்வளோதான் பண்ணுவோம். ஆனால் நம்ம பயிற்சி பண்ணும்போது இந்த மாதிரி தான் நம்ம முழுமையாக பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ இதெல்லாமே ஒரு அடிப்படையான சுற்றுமுறைகள். இது மாதிரி நிறைய இருக்குது. ஸோ உங்கள் சிலம்பம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி எல்லா சுற்றுமுறைகளுக்குமே பொருள் இருக்குது. ஓகேங்களா? நான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள்ஸ்க்கு நான் உங்களுக்கு சில ரொட்டேஷன்ஸ் மட்டும் சொல்லி காமிச்சிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க இது ஒரு அவேர்னஸ்க்காக தான் நான் வந்து போடுறேன். ஸோ இந்த வீடியோ மட்டுமே பார்த்து நீங்கள் ஃபைட்டிங் ஸ்பேரிங் ஸ்பேரிங் ஸ்டைலில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்ஜுரிஸ்லாம் வரும். ஸோ நியர்பையில் கிளாஸஸ் ஜாயின் பண்ணி ரொட்டேஷன் டைப்பில் கற்றுக்கிறவங்களுக்கு ஓகே, யூடியூப் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும். நீங்கள் ஃபைட்டிங் ஸ்டைலே நீங்கள் யூடியூப் தான் பார்த்து கற்றுக்குறீங்க, பிகினராக இருக்கீங்கன்னா அது வந்து கொஞ்சம் ரிஸ்கில் தான் முடிய சான்சஸ் இருக்கும். அதனால் ஸ்பேரிங் டைப்பில் பண்ணணும்னு ஆசை இருக்கிறவங்க நியர்பையில் இருக்கிற கிளாஸஸில் ஜாயின் பண்ணி கற்றுக்குங்க, அதுதான் சேஃப்டியாக இருக்கும். ஓகேங்களா? Thank you.